என்று திருவள்ளுவர் கருதுகிறார். சர்வஞரும் இல்லறத்தை போற்றும் விதமாக பெண்மை பலவாறாக போற்றுகின்றார். பெண்ணற்ற வாழ்க்கை என்ப கொட்டிய எண்ணெயாம் மண்ணில் நாறும் சர்வஞ்ஞா என்பது அவர் கூற்று. அப்பெண் பாசமிகழ்ந்தவளாயும் காலமறிந்து ஒழுகுபவளாயும் மனை ஒழுக்கு மிக்கவளாகவும் அறமோடு திடமுடையவளாகவும் இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் குறிப்பிடுகின்றார். இத்தகைய இயல்புகள் நிறைந்த பெண்ணோடு நடத்தும் இல்லறத்தை அமுத கண்ணல் சுவைத்தன்ன என்று உவமை வழி போற்றுகின்றார் சர்வஞர். மேலும் இதமறிந்து ஒழுகும் மனையாளும் இருப்பின் தீயிடுவாய் உதவா வானுலகுக்கு சர்வஞ்ஞா என்று பாடுகின்றார். இது திருவள்ளுவரின் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்னும் கருத்தை நினைவு கூறச் செய்கிறது. இல்லற நெறியை நல்லறமாக போற்றுபவன் வானுலகில் தெய்வத்திற்கு நிகராக வாழ் வைக்கப்படுவான் என்று கூற சர்வஞர் இல்வாழ்வு சிறப்பாக அமையின் வானுலகம் வேண்டியதில்லை, அதை தீயிடுவாய் என்று கூறுவது வியப்பை அளிக்கின்றது. இருவரும் இவ்வுலக வாழ்விற்கு, அதாவது வாழ்க்கை ஏற்ப கோட்பாட்டை உடையவர்களாக திகழ்கின்றனர். பெண்கள் தம் கற்பை காத்துக்கொள்ளும் இயல்பினர் என்பதை இருவரும் புலப்படுத்துகின்றனர். வள்ளுவர் சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பு தலை என்று சொல்ல, நிறை காக்கும் பெண்ணிற்கு சிறை காப்பு மேன் என்றும் நிறைமகளை அடைத்தலும் கேடாம் என்றும் சர்வஞர் பாடுகின்றார். நல்ல இல்லறத்திற்கு நன்கலம் நன்மக்கட் பேறு என்று வள்ளுவர் கூறுவது போல குறுநடை பயிலும் மக்களற்ற மனை குறையே கான் சர்வஞ்ஞா, குளவியற்ற வீடும் கள்ளன் புகுந்த பழம் வீடு ஒப்பகான் என்றெல்லாம் பாடுகின்றார். பெண் தனித்து வாழ்வதை இரு அறிஞர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அற்றார்க்கு ஆற்றா அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றார் Tamil மூத்தற்று என்று வள்ளுவர் கூறுகின்றார். உரைப்பா புருஷனற்ற வாழ்க்கை சித்திரம் வரைந்தற்றாம் நீரின் மேல் என்று கூறுகின்றது. ஆளனற்ற மனைவியும் முதுநாயின் மூலவாய் போன்றதாம் என்று பாடுகின்றார். இவ்வுலகில் பிறந்தவர்கள் இல்லறமாம் நல்லறம் பூண்டு அன்பும் அறனும் கொண்டு இல்வாழ்க்கை கடன் நடத்தி நன்கலமாம் நன்மக்கள் பெற்று பெற்று வாழ்வதே இரு அறிஞர்களும் வழிகாட்டுகின்றனர். மேலும் இல்லறத்தின் கடமை பகிர்ந்துண்ணல். வள்ளுவர் பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இன் என்று கூறுகின்றார். பாத்தூன் மரியவனை பசி என்னும் தீப்பினி தீண்டலருது என்றும் கோடிட்டு காட்டுகிறார். உரைப்பா பிறர்க்கு ஈந்து உண்போர் இன்புற்று விண்ணடைவர், பிறர்க்கு ஈயாது உண்போர் நரகடைவர். பிறர்க்கு ஈவது தனக்காம் மறைப்பது ஊருக்காம். அறம் ஈதல் தீது என்று எண்ணற்க பின்னாளின் கட்டுச்சோறுக்கு நிகராம் என்கிறார் சர்வஞர்.
பகிர்ந்தென்பவனுக்கு இல்வாழ்க்கை நெறியில் இடர்படாது இடர் ஏற்படாது என்றும் அவனை பசிப்பினி தீண்டாது என்றும் கூற சர்வஞர் சைவ சமயம் சார்ந்து விண்ணுலகமாம் கைலாயம் அடைய ஈந்துண்ணல் வேண்டும் என்கிறார். மேலும் பிற்காலத்தில் பசியை தணிக்கும் கட்டுச்சோறாகவும் அந்த ஈகை அமையும் என்று அவர் சுட்டுவது அறிய முடிகிறது. அடுத்தது பொருள் நெறி. இவ்வுலகில் மனிதன் வாழ்வாங்கு வாழ பொருள் தேவை. இப்பொருள் மனித தேவைகளை நிறைவு செய்யக்கூடியது. திருவள்ளுவர் செய்க பொருளை என்று ஆணையிடுகின்றார். ஏனெனில் பொருளானது அறத்தையும் இன்பத்தையும் தரவல்லது. எண்ணிய தேய்த்து சென்று இருளறுக்கும் தன்மை அது. ஆயின் அப்படிப்பட்ட பொருளையும் அன்போடும் அருளோடும் தான் ஈண்ட ஈட்ட வேண்டும் என்று வள்ளுவர் அறிவுறுத்துகின்றார். பொருளின் நிலையற்ற தன்மையும் அவர் சுட்ட தவறவில்லை. கூத்தாட்ட அவைக்குழா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று என்கிறார் வள்ளுவர். சர்வஞரும் சந்தையில் கூடும் மாந்தர் அனைவரும் அந்தியில் கலைவது போலாம் செல்வம் செந்தும் சொந்தம் என்றோர் வாழ்வும் என்கின்றார். இத்தகைய பொருட்கும் பொருட்செல்வத்தை இருக்கும் போதே அற்குப ஆங்கே செயல் என திருவள்ளுவரும் பொருள் வந்தக்கால் அழைத்து ஈவாய் பிறர்க்கு என்று சர்வஞரும் அறிவுரை வழங்குகின்றனர். மேலும் இவ்வுலகில் செல்வந்தரும் வறியோரும் இருப்பது இயல்பு என்பதை இருவருமே ஏற்றுக்கொள்கின்றனர். அதனால்தான் வள்ளுவர் இறப்பாரை இல்லாயின் ஈர்ஞான் மானாலும் மறப்பாவை வந்து சென்றற்று என்றார். சர்வஞர் இறப்போர் இலா ஊரும் இருளுடை நரகமாம் என்கிறார். இப்பொருளியல் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவதற்காக திருவள்ளுவர் ஈகை ஒப்புரவு முதலிய அதிகாரங்களை அமைத்துள்ளார். ஈகை அறத்தினால் நிலையான மருளிலா பெயர் அடைய முடியும் என்று சர்வஞரும் நவில்கின்றார். ஆனால் வள்ளுவர் நல்லாறு எனினும் குழல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று என்கின்றார். சர்வஞர் மருளிலா பேரடைய ஈகை செய்ய வேண்டும் என்கின்றார். அடிப்படை வேறுபாடு. ஊழும் முயற்றலும். ஊழ் என்பதற்கு விதி, வினைப்பயன் என்னும் நியதி, தெய்வம் போன்ற பொருள்கள் உரையாசிரியர்கள் தருகின்றனர். மக்களின் எண்ணம், செயல், குறியீடு முதலியவற்றுள் அடங்காமல் அவற்றிற்கும் அப்பாற்பட்டு இயற்கையாக நிகழும் முறைமை ஊழ் எனப்படும் என்றும் கூறுகின்றனர். இவ்வூழ் குறித்து தனி அதிகாரம் படைத்துள்ளார் வள்ளுவர். சர்வஞர் ஏறக்குறைய நாற்பத்தி ஆறு பாடல்களை பாடியுள்ளார் ஊழ் குறித்து. ஊழின் பெருமையை, வலிமையை பல்வேறு புராண நிகழ்ச்சிகளின் மூலம் அவர் எடுத்துரைக்கின்றார். நேர் நின்று யார் தடுப்பினும் தொடரும் ஊழ், யாரிடத்தும் எங்கிருப்பினும் ஆங்கே இருக்கும் ஊழ், போரிட்டு நிறுத்துவார் யார் என்று வினவுகின்றார்.
மேலும் அப்படி இப்படி வாழ்வோம் என்று எண்ணற்க தப்பு சிந்தையில் மனம் நோகற்க சிவன் செப்பியதே நல்வாழ்வாம் என்றும் கூறுகின்றார். இவற்றின் மூலம் ஊழை வெல்ல முடியாது, எல்லாம் சிவன் செயல் என்று சர்வஞர் வலியுறுத்த வள்ளுவர் ஊழின் பெருவழி யாவுள என்று கூறினாலும் தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலகின்றி தாழாது உணற்றுபவர் என்று குறள் எனும் குறள்கள் வழி தெய்வமே தராவிடினும் முயற்சி உடல் உழைப்புக்கேற்ற கூலியை கட்டாயம் தரும், கடுமுயற்சியால் ஊழையும் வெல்ல முடியும் என்று வள்ளுவர் அறிவுரை வழங்குகின்றார். உழைப்பை நம்பி சோம்பி இராதே, ஏனெனில் மனிதனின் வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் அடிப்படையே உழைப்பு. அவ்வுழைக்கும் தன்மையை பொறுத்து அவன் வாழ்க்கை மாறலாம் என்பது வள்ளுவரின் எண்ணமாகும். திருவள்ளுவரின் காலத்தில் தமிழகத்தில் சாதி வேறுபாடுகள் இருந்தன. அக்காலத்தில் இந்தியாவிலும் பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்கப்பட்டு வர்ணாசிரம தர்மம் வேரூன்றியிருந்தது. திருவள்ளுவர் பிறப்பால் மட்டும் ஒருவன் உயர்வானவன் என்ற கருத்தை ஏற்கவில்லை. எனவேதான் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்றார். பிறப்பாலோ செல்வத்தாலோ தொழிலினாலோ மேல்நிலையில் இருப்பவரெல்லாம் மேன்மக்கள் ஆகார் என்பது அவர் கருத்து. ஆயின் ஒழுக்கத்தை வைத்தே ஒருவனின் உயர்வையும் தாழ்வையும் வள்ளுவர் அளக்கிறார். சமூகத்தில் உயர்ந்த பிறவி என கருதப்பட்ட பார்ப்பனன் கூட ஒழுக்கம் குன்றினால் கேடடைவான் என்னும் புரட்சி கருத்தை மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும், பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக்கெடும் என்று கூறுகின்றார். அந்தணர் என்போர் அறவோர் என இலக்கணத்தையும் வகுக்கின்றார். இதே மாதிரி சர்வஞரும் சாதி மறுக்கின்றார். மெய்யுறுப்புக்கள் ஒத்தன மாந்தருக்கினேன் உயர்ந்தோன் தாழ்ந்தன் பக்த நாத்திகன் என்னும் பொய்ப்பாடல்கள் வந்தது எங்கே? சாதியில் உயர்ந்தோன் உத்தமன் என்று எண்ணற்க மேதினி வாழ் மாந்தர் சமம் என்று கூறுகின்றார். அவர் ஒழுக்கத்தை அளவுகோலாக கொண்டு பல பாடல்களை பாடியுள்ளார். ஒழுக்கமில்லா அந்தணரும் பிச்சை பாத்திரம் நழுவி உடைத்தன்ன. பிறப்பில் பிரம்மன் என பரப்பான் பார்ப்பனன். பிறர் ஒப்ப பார்ப்பனனும் காமச்சினத்தில் மூழ்கின் பிறரினும் கீழனும் சர்வஞா என்கிறார். ஆயின் சிவனை வழிபவரே உயர் சாதியர் என்பது சர்வஞரின் கருத்து. சிவனில் பற்றுள்ளோர் சாதியில் புலையர் அல்லர். சிவனில் பற்றிலார் உயர்சாதி ஆயினும் அவற்றின் புலையரே ஆம் சர்வஞா என்று அவர் குறிப்பிடுகின்றார். கொல்லாமையும் பொய்யாமையும். அக்காலத்தில் வேள்விகள் செய்து உயிர்கள் பலியிடப்பட்டன என்பதை திருக்கு அவிசொரிந்த ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று.